எவர் ஒருவரும் உங்கள் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீங்கள் இங்கு வாழ்வது உங்களது வாழ்க்கையை வாழத்தானே தவிர உங்களை புரிந்து கொள்வதற்காக அல்ல. கஷ்டத்தில் இருக்கும்போது கண்ணுக்கு தெரிபவர்களை கடவுள் என்பதை நம்ப மறுத்துவிட்டு என் கண்களுக்கு கடவுள் தெரிவதில்லை என்று குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். தங்கமே, இந்த சாரகத்தில் எதையும் உன்னுடையது என்று வைத்து கொள்ளாதே. என்னை மட்டும் உறுதியாக பிடிச்சுக்கோ. இந்த சாயி நிச்சயமாக உன்னை கரை சேர்ப்பேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் கஷ்டங்கள் தான் உன்னை வலிமையானவனாக மாற்றும். ஒருவருக்கு உதவும் மனம் இருந்தால் உனக்கு ஊரே உதவி செய்யும். இல்லை தங்கமே, உலகமே உதவி செய்யும். நீ கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? கஷ்டங்கள் தற்காலிகமானவைதான். வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் உன்னை உடைக்க வருவதில்லை, உன்னை வலிமையாக உருவாக்க வருகிறது. இந்த நேரத்தில் மன வலிமை முக்கியம். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை இழக்காமல் இருப்பதுதான் வெற்றியின் முதல் படி. மற்றவர்களுக்கு உதவு. நீ மற்றவர்களுக்கு செய்யும் நன்மை மறைமுகமாக உனக்கும் நிச்சயமாக திரும்பி வரும். உழைப்பும் நேர்மையும், கடின உழைப்பும் நேர்மையான வாழ்க்கையும் நிச்சயம் வெற்றியை தரும். கனவுகளை விடாதீர்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் உங்கள் கனவுகளை நீங்கள் கைவிடக்கூடாது. விழுந்தால் எழுந்திருங்கள், தோற்றால் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுடையது. வெற்றி உங்களுடையது. உங்கள் உழைப்பே உங்கள் வெற்றி. உங்கள் மன வலிமையே உங்கள் சக்தி. இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். இவ்வளவு நாள் வரை வேதனைப்பட்டு கொண்டு தானே இருந்தாய். கவலைப்படாதே தங்கமே. இன்றைய தினத்திலிருந்து இந்த தைத்திருநாள் முதல் நீ நினைச்ச மாதிரி ஒவ்வொரு நாளும் நகரப்போகுது. இந்த சாயோட அருளால் உன் தொழிலில் வளர்ச்சியும் கை நிறைய பணமும் குடும்பத்தில் நிம்மதியும் மனசு நிறைஞ்ச வாழ்க்கையும் தரப்போகிறேன் உன் சாய். உன்னை வீழ்த்த நினைக்கிறவங்க முன்னால் நீ நல்லா வாழத்தான் போகிறாய். நீதியும் நேர்மையும் கடைப்பிடிச்சுக்கோ. யாரையும் மனதளவில் கூட கஷ்டப்படுத்தி விடாதே. சாயினோட அருளால் உனக்கு வசதியும் வாய்ப்பும் கிடைக்கப் போகிறது. நீ படிப்படியாக முன்னேறணும்னா இல்லாதவங்களுக்கு கொடுக்கிற மனசை வளர்த்துக்கோ. இறைக்க இறைக்க சுரக்கிற கிணத்தை போல கொடுக்க கொடுக்க உன் செல்வம் பெருகும். நம்பிக்கையோடு இரு. வெற்றி உனது தான் தங்கமே. இந்த சாயின் வாக்கு சத்திய வாக்கு. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் பலிக்கும். ஓம் சாய்ராம்.